அண்ணா வணக்கம். இப்போ வந்து லேப்ல சேர்ற குட்டி ஒன்று கொண்டாந்துருக்கீங்க.
ஆமாம்.
இது வந்து எத்தனை நாளான பப்பி, என்ன ரேட்டு வரும்?
முப்பது நாள்ண்ணா.
முப்பது நாள்.
ஆமாம்.
ஆ, நாலு ஐநூறு சொல்றீங்க.
நாலாயிரத்தி ஐநூறுரூவா சொல்லுங்கள்.
எத்தனை பப்பீஸ் கொண்டாந்தீங்க இன்னைக்கு சந்தைக்கு?
நான் மூணு விழுதுங்க, ரெண்டு சேல்ஸ் ஆகிடுங்க.
இது ஒன்று மட்டும்தான் இருக்கு. இது என்ன ரேட்னா ஃபைனல் கொடுப்பீங்க?
நான் நாலு ரூபாய்னு கொடுத்துருவோம்.
நாலு ரூபாய்னா கொடுக்கலாம். இந்த மாதிரி பப்பீஸ் வந்து என்னென்ன ப்ரீடு பண்றீங்க?
நான் லேப் பண்ணிக்கிறேன்.
லேப் மட்டும்தான். நீங்க ஹோம் ப்ரீடரா?
ஆமாம்.
எந்த ஏரியால இருந்து வர்றீங்கண்ணா?
நான் சோமனூர் கரும்பட்டி.
சோமனூர் கரும்புத்தம்பட்டி. இந்த மாதிரி குட்டி என்ன இங்க சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாங்களா, நம்ம கான்டாக்ட் பண்ணலாமா?
இல்லை, உடனே நெக்ஸ்ட் டைம் வந்தால் தாங்க.
ஈல்டு இறங்குனா தான்.
ஆமாம் ஆமாம்
சரி ஓகே, அப்போ சந்தைக்கே வந்து வாங்கிக்கலாம்.
ஆமாம்.
சரி okay.
Welcome to Tamil Singam channel.
அனைவருக்கும் வணக்கம். நாம இப்ப பார்த்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா வாரந்தோறும் திருப்பூர் மாவட்டம் திருப்பூர் டு கோபிச்செட்டிப்பாளையம் செல்லும் சாலையில் அமைஞ்சிருக்கிற குன்னத்தூர் சேவல் சந்தைக்கு தான் வந்திருக்கோம். இந்த சந்தை சேவலோட நாய்க்குட்டி அதிகமாக பிரபலமாயிட்டு இருக்கு. இன்னைக்கு வந்து சந்தைகள்ல விற்பனைக்கு வந்திருக்கிற நாய்க்குட்டிகளோட விலை நிலவரமும் முடிஞ்சா அவங்களோட கான்டாக்ட் நம்பரும் கேட்டு வாங்கிடலாம். இது வந்து வாரந்தோறும் திங்கட்கிழமை காலையில குன்னத்தூர்ல நடக்கிற சந்தை, திருப்பூர் டு கோபிச்செட்டிப்பாளையம் செல்லும் சாலையில அமைஞ்சிருக்கிற சந்தை இது. அப்படியே உள்ள பதிவுக்கு போயிடலாம். போட்டு என்ன விலை வந்து அப்படியே கேட்டு டீட்டெயில் போட்டுடலாம். வாங்க பதிவுக்கு போவோம். மறக்காம ஒரு லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நண்பர்களே. அக்கா வணக்கம். இப்போ நாய்க்குட்டி ஒன்று கொண்டாந்துருக்கீங்க. இது வந்து என்ன வழக்கம் வருது?
எழுநூத்தம்பதுங்க.
எழுநூத்தி ஐம்பது. எத்தனை நாளான குட்டிங்க?
முப்பது நாளுங்க.
முப்பது நாள். இது போக இன்னும் டப்பால ஒன்று வச்சிருக்கீங்களாட்டு இருக்கு.
அதுவும் அதே அதே.
அது இதே பிரீடு தான். சரி. இது வந்து முப்பது நாள் ஆச்சுன்னு இருக்கீங்க.
ஆ,
என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
நீங்க கே கேளுங்க, வர ரேட்டுக்கு கொடுத்துக்கலாம்.
கட்டுப்படியா ரேட்டா இருந்தா கொடுக்கலாம்.
ஆ, ஆ, ஓகே.
சரி ஓகேக்கா, ரொம்ப நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா சிப்பிப்பாறை நாய்க்குட்டிகள் கொண்டாந்துருக்காங்க. ஒன்று என்ன விலை வருதுன்னு பார்ப்போம். தம்பி வணக்கம்.
அண்ணா வணக்கங்கண்ணா.
இப்போ வந்து குன்னத்தூர் சந்தைக்கு வந்திருக்கீங்க. உங்களை ஒரு சின்ன அறிமுகப்படுத்திக்கிங்க.
அண்ணா வணக்கம், ஹரிஷ் கோபிலேருந்து வரேங்க.
கோபில் இருந்து. சரி சரி.
ஆமாங்க
இன்னைக்கு என்னென்ன பிரீடு கொண்டாந்துருக்கீங்க?
அண்ணா, நம்மளது இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கோம்பை கொண்டு வந்திருக்கோம், சிப்பிப்பாறை கொண்டு வந்திருக்கோங்க.
கோம்பை பிளஸ் சிப்பிப்பாறை.
ஆமாங்க, நல்ல ஹெவி சைஸில் வரக்கூடியது.
கோம்பையிலேயே வந்து சிப்பிப்பாறையில வந்து இது என்னென்ன கலர்ல சேரும்?
ஆனால் இதுவும் வெளுப்பில் தான் சேருங்க, கரம்பையில இது சேரும்.
ஆ, பூவால்ல.
இதில் வந்து பூவாலில் ஒரு குட்டி இருக்கு.
சரி.
பூவாலில் குட்டி வந்து பிரைட் வந்து இருபத்தி எட்டு இன்ச்சு ஃபாதர்.
என்ன ரேட் வருது?
ஆனால் மேல் வந்து ஏழு ரூபா சொல்லிச்சுங்க, ஃபீமேல் ஆறு ரூபா சொல்லிச்சு. அட்ஜஸ்ட் பண்ணி கொடுத்துடலாம்.
ஃபீமேல் ஆறு ரூபா சொல்றீங்க. ஃபைனல் என்ன ரேட்னு கொடுப்பீங்க?
ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் கம்மியாக கொடுக்கலாங்க.
ஃபைவ் ஹண்ட்ரட் கம்மியாக கொடுக்கலாம். எத்தனை நாளான பப்பி இது?
ஆனால் இது கரெக்டாக முப்பத்தி மூணு நாள் ஆச்சுங்க.
ஆ, முப்பத்தஞ்சு நாள்.
ஆமாம் ஆனால் வேக்சின் ஒரு பத்து நாள் கழிச்சு பண்ணிக்கலாங்க,
வேக்சின் பண்றதுக்கு இன்னும் டைம் இருக்கு, பத்து நாள். சரி ஓகேம்மா. அப்படியே கோம்பை பாத்துடலாமா?
பார்த்துடலாங்கண்ணா.
அப்படியே உள்ள விட்டுட்டு அடுத்து கோம்பை எடுக்கிறாங்க.
இருங்க, அது எவ்வளோ விட்டுருங்க.
கோம்பை. இது என்ன ஒரிஜினல் கோம்பை பிரீடா?
கோம்பைனுங்க. ஆனால் ஆமாங்கண்ணா, எல்லாமே நம்மளுது ஒரிஜினல் மட்டும்தான்.
ஒரிஜினல் ஃபாதர் மதர் பார்த்து வாங்கிக்கலாமா?
ஃபாதர் மதர் வீட்லயே இருக்கு, வந்து பார்த்து எடுத்துக்கலாம்.
பார்த்து எடுத்துக்கலாம். இதுல வந்து கோம்பையில எத்தனை குட்டி அவைலபிள் இருக்கு?
கோம்பை வந்து ஃபீமேல் மூணு இருக்குங்க.
ஆ,
மேல் நான் சொல்லியிருக்கேன், பப்பி வெளியே விட்டுருக்கோம், எடுத்துக்கலாங்க.
எடுத்துடலாம். சரி ஓகே. இது என்ன ரேட் சொல்றீங்க?
மேல் கையில் நான் ஃபீமேல் வந்து அஞ்சு ரூபா சொல்லிச்சுங்க.
அஞ்சு ரூபா. மேலே ஏழு ரூபா வரும்.
மேல் ஏழு ரூபா வருங்க. ம்
சரி ஓகே. ஃபைனல் என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
ஃபைனல் ஒரு ஐநூறுரூவா கம்மி கொடுக்கலாம்.
ஐநூறுரூவா கம்மி பண்ணிக்கலாம்.
ஐநூறுரூவா கம்மி கொடுத்துடலாம்.
சரி ஓகே. இந்த மாதிரி குட்டிகள் வேணா இங்க சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாமா?
சரி, வீட்டுக்கு வந்தாலும் வாங்கிக்கலாங்க, சந்தைக்கு வந்தாலும் வீக்லி ஒன்ஸ் நான் வருவேன். ரெகுலராக எடுத்துக்கலாம்.
சரி சரி ஓகே.
ஓகே.
தம்பி வணக்கம். நீங்க எங்க இருந்து வர்றீங்க?
கோயம்புத்தூர்.
கோயம்புத்தூர். இப்போ வந்து இது என்ன பெர்ஷியனா?
ஆமாம்,
பெர்ஷியன்லயே என்ன கலர்ல சேர்ந்து குட்டி?
இது black grey.
Black with grey. எத்தனை நாளான அடல்ட்டா இல்ல ஃபீமேல்?
ஃபீமேல். ஒரு வருஷம்.
ஓ அடல்ட்டு. என்ன ரேட்டுமா சொல்றீங்க?
அஞ்சு ரூபா சொல்லு.
அஞ்சு ரூபா சொல்றீங்க. என்ன ரேட்ல கொடுப்பீங்க?
ஒரு நாலரை.
நாலு ரூபா வந்தா கொடுக்கலாம். பாக்குறது நல்லா ஜம்முன்னு இருக்கு. ஐஸ் எல்லாமே நல்லா அட்டகாசமா இருக்கு. இதுல வந்து எத்தனை கிட்டன் வச்சிருக்கீங்க?
இது ஒன்று தான்.
ஒண்ணு ஈல்டு இறங்கிருக்கா இல்ல செமி அடல்ட்டா?
இல்லை இல்லை, கொடுத்துரு. ஒன்று மட்டும்தான் இருக்கு.
ஒண்ணு மட்டும் தான் இருக்கு. சரி, ஃபைனல் என்ன ரேட்ல கொடுப்பீங்க? இது நாலு ரூபானா கொடுக்கலாம்.
ஒரு நாலு ரூபானா கொடுத்துரு.
சரி ஓகே. அண்ணா வணக்கம்.
ஆ வணக்கண்ணா, சொல்லுண்ணா.
இப்ப குட்டி கொண்டாந்துருக்கீங்க, இது என்ன பிரீட்ல என்ன சேரும்?
அண்ணா மின் பின்.
மின்பின். எத்தனை பப்பீஸ் அவைலபிள் இருக்குங்க?
ஆ நாலுண்ணா, ஒரு ஃபீமேலு நாலு மேல்.
ஒரு ஃபீமேல் நாலு மேல் இருக்கு.
ஆமாம், மூவாயிரம் ரூபாண்ணா ஒரு குட்டி.
என்ன ரேட்னா வருது? ஒன்றும் மூவாயிரம் ரூபா வருது.
ஆமாம்,
என்ன ரேட்னா ஃபைனல் பண்ணி கொடுப்பீங்க?
ஒரு ஐநூறுரூவா கம்மியாக கொடுக்கலாம்.
ஐநூறுரூவா கம்மி பண்ணி கொடுக்கலாம்.
ஆமாம், ரெண்டு ஐநூறு.
ரெண்டு ஐநூறுனா கொடுக்கலாங்களா?
ஆமாம், மேல் குட்டி.
சரி சரி. ஆ எத்தனை நாள் இருக்குண்ணா இதுக்கு?
அண்ணா நாற்பது நாள் ஆச்சு.
நாற்பது நாள். அப்படி கையில வச்சிருக்கிற இதுங்க பீகிள், பீகிள் பப்பி.
இது பீகிள்.
இது என்ன ரேட்னா வருது?
அண்ணா அது மூணு ரூபா.
மூணு ரூபா.
ஆ
ஆ இது எத்தனை நாளான பப்பி இருக்குங்க?
அண்ணா இது நாற்பத்தி ஐம்பது நாள் ஆச்சு.
ஐம்பது நாள் ஆச்சு. இதுல எத்தனை பப்பீஸ் அவைலபிள் இருக்குண்ணா?
நான் ஒன்று இருக்கு ஃபீமேல்.
ஒண்ணுதான் இருக்கு, ஃபீமேல் மட்டும்தான் இருக்கு. ஓகே. இந்த மாதிரி பப்பீஸ் என்ன இங்க சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாங்களா?
வாங்கிக்கலாம்.
சரி ஓகேண்ணா.
நம்பர் நம்பர் அது இருக்குதுண்ணா.
அண்ணா வணக்கம்.
வணக்கம்ண்ணா.
இப்போ வந்து பொமேரியன் பப்பி ஒன்று கொண்டாந்துருக்கீங்க.
ஆமாங்கண்ணா.
இது என்ன மேலா ஃபீமேலுங்களா?
மேலு மேல்.
மேலு. எத்தனை நாளான பப்பிண்ணா?
முப்பது நாள் ஆச்சுண்ணா. முப்பது நாள் ஆச்சு.
முப்பது நாள் ஆச்சு.
ஆமாம்.
என்ன ரேட்னா வருது?
நாலாயிரம் ரூபாய் வருது.
நாலாயிரம் ரூபா வருது.
நாலாயிரம் ரூபா.
என்ன ரேட்னா ஃபைனல் பண்ணலாங்க?
ஆனால் ஒரு இரநூறுவா கம்மி பண்ணி கொடுக்கலாண்ணா.
இரநூறுவா கம்மி பண்ணி கொடுக்கலாம். இந்த மாதிரி எத்தனை பப்பீஸ் அவைலபிள் இருக்குண்ணா?
ஆனால் ரெண்டு இருந்து ஒன்று கொடுத்துட்டா பொண்ணு இருக்கு.
ஒன்று மட்டும் தான் இருக்கு.
ஆமாம்.
சரி ஓகே. இந்த மாதிரி பப்பீஸ் வந்து வேணா இங்க சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாங்களா?
சந்தைக்கு வந்தால் வாங்கிக்கலாம், வீட்டுக்கு வந்தாலும் வாங்கிக்கலாம்.
வீட்டுக்கு வந்தாலும் வாங்கிக்கலாம். சரி ஓகே.
நன்றி.
தம்பி வணக்கம்.
லேப்.
அப்படியே உங்களை ஒரு சின்ன அறிமுகப்படுத்திங்க. எங்க இருந்து வர்றீங்க, உங்க பேரு?
நான் பேர் ரஞ்சித்துங்கண்ணா. நல்லூரில் பெட் ஷாப் இருக்குங்கண்ணா.
சரிங்க.
புதுப்பாளையத்தில் கிணல் இருக்குங்கண்ணா.
கிணல் இருக்கு.
ஆமாண்ணா.
சரி ஓகே. இன்னைக்கு வந்து என்னென்ன பப்பீஸ் கொண்டாந்துருக்கீங்க?
அண்ணா மில்க் ஒயிட் லேப் ஃபீமேல் இருக்குங்கண்ணா.
Milk white plus lab female.
லேபுங்கண்ணா.
இது வந்து என்ன ரேட்னா வரும்?
நான் இது வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு ரூபாய்க்கு கொடுக்குறேங்கண்ணா.
அஞ்சு ரூபா ஃபீமேலு.
ஃபீமேலுங்கண்ணா. ஆமாண்ணா. ஆமாண்ணா.
எத்தனை நாளான பப்பி அது?
நாற்பத்தஞ்சு நாள் தாண்டிடுச்சுங்கண்ணா. நாற்பத்தஞ்சு நாள் தாண்டிடுச்சு.
வேக்சின் பண்ணியிருக்கா?
டிவார்மிங் ப்ராப்பராக இருக்குங்கண்ணா. வேக்சினும் பண்ணலைங்கண்ணா.
இன்னும் பண்ணல. இப்போ இந்த பப்பி என்ன வேக்சின் பண்ணி கொடுத்துருவீங்களா?
வேக்சின் பண்ணி தௌசண்ட் எக்ஸ்ட்ரா வருங்கண்ணா. சிக்ஸ் தௌசண்ட் கொடுத்துடலாங்க.
பண்ணி கொடுத்துடலாம். சரி ஓகே. ஃபைனல் என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
ஆ ஃபைனல் ப்ரைஸ் தானே சொல்லியிருக்கிறது. குவாலிட்டி நல்லா இருக்குங்கண்ணா.
குவாலிட்டி நல்லா ஜம்முன்னு இருக்கு.
நல்லா இருக்கு. ஆமாண்ணா,
சரி ஓகே. இந்த மாதிரி பப்பீஸ் என்ன உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
பண்ணிக்கலாம்ண்ணா.
அது இப்போ பொட்டிக்குள்ள தனியா ஒன்று இருக்கு, அது என்னது?
அண்ணா இது பெட் குவாலிட்டிங்கண்ணா.
Good quality
lab ஃபீ லேபு மேலுங்கண்ணா எல்லாமே.
எல்லாமே லேபு மேல.
இதெல்லாம் நாலு ரூபாயில கொடுத்துடலாண்ணா.
அது பீகிளும் இருக்கு மாட்டிருக்கு, பீகிள் டைப்ல.
பீகல் இருக்குண்ணா. பீகல் ஃபீமேலுங்கண்ணா.
ஆ
ஸோ குவாலிட்டிக்கு ஏற்ற ரேட்டுங்கண்ணா.
டேய் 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 ஓடுறாங்க குடுக்குடுன்னு.
குவாலிட்டிக்கு ஏற்ற ப்ரைஸுங்கண்ணா.
குவாலிட்டிக்கு ஏற்ற ப்ரைஸ். இதெல்லாம் ஆவரேஜா என்ன ரேட் வரும்?
ஆமாண்ணா. இதெல்லாம் நாலு ரூபாண்ணா கொடுத்துடலாண்ணா ஒரு பப்பி.
ஒரு பப்பி நாலு ரூபாய் நாலு.
இது மேல் பப்பிங்கண்ணா. லேப் ரெண்டு மேல் பப்பிங்கண்ணா.
ஆ ஃபீமேலு.
இது ஃபீமேலுங்கண்ணா. பீகல் நல்ல மார்க்கிங்கோட இருக்குங்க.
சரி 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 ஓகே. இந்த மாதிரி பப்பீஸ் என்ன உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
ஆ கான்டாக்ட் பண்ணிக்கலாண்ணா.
அப்படி உங்க நம்பர் தர முடியுமா?
ஆ கொடுத்துடலாண்ணா.
இல்லை சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாமா?
சந்தைக்கு வந்தாலும் வாங்கிக்கலாண்ணா.
சந்தைக்கு வந்தாலும் வாங்கிக்கலாம். சரி ஓகேம்மா. அப்படியே
Eight three double four six one two three three seven.
சரி ஓகே.
Okay.
மாதிரி எடுத்துருங்க. அந்த மாதிரி எடுத்துருங்க.
அண்ணா வணக்கம்.
அண்ணா வணக்கங்கண்ணா.
ஆ உங்களை ஒரு சின்ன அறிமுகப்படுத்திங்க. நீங்க எங்க இருந்து வர்றீங்க, உங்க பேரு? தம்பி அப்படியே கூட இல்லை.
இது வந்து நின்றா அண்ணா ஈரோடுங்கண்ணா.
நீங்க எங்க? ஈரோடு. கிணல் வச்சிருக்கேன்னு சொல்லியிருந்தீங்க.
ஆமாம் ஆமாம் அண்ணா ராக்கர்ஸ் கிணல்ண்ணா.
கிணல் பேருங்க? ராக்கர்ஸ்.
கிணல்
இப்போ வந்து என்னென்ன பப்பீஸ் கொண்டாந்துருக்கீங்க?
லேப் பப்பி கொண்டு வந்துருக்கு
லேபு பிளஸ் இது
அண்ணா. அது டாவர் மேனுங்கண்ணா.
டாபர் மேன். சரி ஓகே. ஃபர்ஸ்ட் லேப் பார்த்துடலாம். லேப்ல எத்தனை பப்பீஸ் அவைலபிள் இருக்கு?
அண்ணா பத்து பப்பி இருக்குண்ணா. பத்து பப்பி இருக்குங்கண்ணா.
பத்து பப்பி. இப்போ அஞ்சு தான் கொண்டாந்துருப்பீங்களா? இருக்கு கிணல் இருக்கு.
ஆமாண்ணா, கிணல்ல இருக்குண்ணா.
எத்தனை மேல் எத்தனை ஃபீமேல் இருக்கு?
அண்ணா எட்டு மேலு அஞ்சு ஃபீமேல் இருக்கு.
அஞ்சு ஃபீமேல் இருக்கு. சரி ஓகே. இதே ஒவ்வொன்று என்ன ரேட் வருங்க?
அண்ணா மேலே ஏழு ரூபா சொல்லிட்டு இருக்கு, ஃபீமேல் வந்து அஞ்சு ரூபா சொல்லிட்டு இருக்கு.
அஞ்சு ரூபா சொல்லிட்டு இருக்கீங்க. சரி ஓகே. எத்தனை நாளான பப்பிங்க இது?
அண்ணா இது முப்பத்தி ரெண்டு நாள் ஆகுது.
முப்பத்தி ரெண்டு நாள் ஆயிருக்கு. ஃபைனல் என்ன ரேட்னா அனுசரிச்சு தருவீங்க?
அனுசரித்து வாங்கிக்கலாங்கண்ணா.
அனுசரிச்சு வாங்கிக்கலாம்.
எடுக்கிற மாதிரி இருந்தால் அனுசரித்து வாங்கிக்கலாம்.
சரி ஓகே. அப்படியே அந்த பப்பி பாத்துடலாங்களா?
ம்
அதே அப்படியே எடுங்க.
ஜி ஜி டாபர்மன்
வீடியோ எடுக்கிறீங்களா?
நானே எடுத்துட்டான்.
ஆனா இது
இது டாபர்மன் பப்பிண்ணா.
டாபர் மேனு. டாபர் மேனு ஒரிஜினலா கிராஸ் பிரீடுங்களா?
ஒரிஜினல் தாங்கண்ணா. ஃபீமேல் பப்பிண்ணா.
ஏன்னா சந்தைக்கு வர்றது முக்கால்வாசி கிராஸ் பிரீடு வரும்.
வரேங்கண்ணா.
அதனால தெளிவா கேட்டுக்கணும் இல்லைங்க. இது வந்து எத்தனை நாளான பப்பினா?
அண்ணா இது முப்பத்தி அஞ்சு நாள் ஆகுதுண்ணா.
முப்பத்தி அஞ்சு நாள் ஆயிருக்கு. இதுல எத்தனை மேல் எத்தனை ஃபீமேல் அவைலபிள் இருக்கு?
அண்ணா இதுல ஃபீமேல் மட்டும்தாண்ணா இருக்கு.
ஃபீமேல் மட்டும்தான் இருக்கு. மூணு பப்பீஸ் தான் இருக்குங்களா?
ஆமாண்ணா.
ஆஹ் மூணு பப்பீஸ் தான் இருக்குங்கிறாங்க. என்ன ரேட்னா ஃபைனல் பண்ணுவீங்க?
நான் எடுக்கிற மாதிரி இருந்தால் அனுசரித்து பண்ணி தரலாங்கண்ணா.
அனுசரிச்சு பண்ணி தரலாம். அதான் என்ன ரேட் சொல்றீங்க?
நான் ஒரு ஐநூறுரூவா கம்மியாக கொடுக்கலாம்.
ரேட்டுனா அஞ்சு ரூபா சொல்றீங்க, ஒரு ஐநூறுரூவா கம்மி பண்ணி நாலு ஐநூறுனா பண்ணலாங்கிறீங்க.
அண்ணா அஞ்சு ரூபாய்ங்கண்ணா. நாலு ஐநூறு பண்ணலாங்கண்ணா.
சரி ஓகே. இந்த மாதிரி பப்பீஸ் என்ன உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
கான்டாக்ட் பண்ணிக்கலாங்கண்ணா.
அப்படியே நம்பர் இருந்தா சொல்லிருங்க.
Nine five eight five four one zero eight six எயிட்ண்ணா.
உங்க கிணல்ல வந்து என்னென்ன பப்பீஸ் அவைலபிள் இருக்கும்?
அண்ணா இப்போ லேபு, டாபர்மேன், சிப்பிப்பாறை இருக்குண்ணா.
இந்த நாலு ப்ரீடுமே இருக்கு.
இருக்குண்ணா.
சரி ஓகேண்ணா, அப்படியே தேவைப்படுறவங்க உங்களை கான்டாக்ட் பண்ணிக்குவாங்க. ரொம்ப நன்றி
ஓகேண்ணா, ஓகே.
அண்ணா. வணக்கம்.
அண்ணா வணக்கம், சொல்லுங்கண்ணா.
உங்களை ஒரு சின்ன அறிமுகப்படுத்திக்க, எங்க இருந்து வரீங்க, உங்க பேரு?
அண்ணா ஜஸ்டின் அவினாசிலேருந்து வரேங்கண்ணா.
இன்னைக்கு வந்து எத்தனை பப்பீஸ் கொண்டாந்தீங்க?
அண்ணா மொத்தம் நாலு பப்பீஸ் எடுத்துட்டு வந்தேங்க.
ஆ
மூணு கோம்பை, அது ஒருத்தர் வாங்கிட்டாரு.
சரிங்க.
அப்புறம் இது ஒரே ஒரு ராட்வீலர் மட்டும்தாங்க, ராட்வீலர் கிராஸ்.
ரேட் பில்லர்லயே கிராஸ்.
ஆமாங்க
சரி, இது என்ன ரேட் வருதுங்க?
அண்ணா. இது மூணு ரூபா சொல்றாங்கண்ணா, ஏதோ கம்மி பண்ணி கொடுத்துக்கோங்க.
விலை அனுசரிச்சு தரலாம்.
ஆ அனுசரிச்சு தரலாம்
சரி ஓகே. அதுவா டப்பால் இருக்கிறதுங்க எல்லாம் புக்கிங் முடிஞ்சுது.
அண்ணா. அதெல்லாம் கொடுத்தாச்சுங்கண்ணா.
ஓகே, வந்தோடனே சேல் முடிஞ்சிருச்சுங்களா?
ஆ முடிஞ்சு
சரி ஓகே. இந்த பப்பீஸ் ஃபைனல் என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
அண்ணா. ஏதாவது இரநூறு முந்நூறு அனுசரிச்சு கொடுத்துக்கலாங்க.
அனுசரிச்சு கொடுத்துக்கலாம்.
ஆ
ஓகே, அப்படியே உங்க நம்பர் தர முடியுமா?
அண்ணா nine eight four three three nine three two double எயிட்டுங்க.
சரி ஓகே.
ஓகே நன்றி.
அக்கா வணக்கம்.
வணக்கம்.
இப்போ வந்து சந்தைக்கு ஒரு பொமேரியன் பப்பி கொண்டாந்துருக்கீங்க. இது வந்து என்ன ரேட்டுக்கா வரும்?
அஞ்சு ரூபா சொல்றேங்க, கொஞ்சம் ஐநூறு ரூபா கம்மி பண்ணி கொடுக்கலாம்.
பேசுனா அனுசரிச்சு பண்ணிக்கலாம். இது வந்து எத்தனை நாளான குட்டிக்கா?
ஒரு மாசம் ஆச்சு.
மூணு மாசம் குட்டி.
ஒரு மாசம் முப்பது நாள் ஆகுதுங்க.
ஒரு மாசம். சரி சரி. ஃபைனல் என்ன ரேட்ல கொடுப்பீங்க?
நாலு ஐநூறுல கொடுத்துருவோம்.
நாலு ஐநூறு கொடுக்கலாம். இந்த மாதிரி குட்டி வேணா இங்க சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாங்களா? எத்தனை குட்டி கைவசம் வச்சிருக்கீங்க?
மூணு குட்டி இருக்கு.
மூணு குட்டி இருக்கு. சரி ஓகே. இந்த வாரம் இல்லைனாலும் அடுத்த வாரம் வந்து வாங்கிக்கலாம். சரி ஓகே.
நான் சிப்பிப்பாறை கன்னி.
தம்பி வணக்கம். நீங்க எங்க இருந்து வர்றீங்க?
நான் அந்தியூர்லேருந்து வரேங்கண்ணா.
அந்தியூர்ல இருந்து. இப்போ வந்து சிப்பிப்பாறைன்னு சொன்னீங்க, அது என்ன ஒரிஜினல் பிரீடா கிராஸ் பிரீடா?
எல்லாமே ஒரிஜினல் மீன், எல்லாத்துக்குமே ப்ரூஃப் இருக்குது.
ப்ரூஃப் இருக்கு. இது என்ன ஒத்த குறுக்குல சேருமா ரெட்டை குறுக்கா?
நான் ஒத்த குரூப்பில் தான் சேரும்.
ஒத்த குறுக்குல தான் சேரும். ஆஹ் எத்தனை பப்பீஸ் அவைலபிள் இருக்குமா இதுல?
நம்ம ஒரு ஒன்பது இருக்குதுண்ணா இப்போ.
ஒன்பது குட்டி இருக்கு.
ஆமாண்ணா,
ஒன்பது குட்டியில எத்தனை சிப்பிப்பாறை கண்ணில சேரும் இல்ல நார்மலா சேரும்?
அஞ்சு கண்ணியில் சேரும், நாலு சிப்பிப்பாறையில் சேரும்.
நாலு சிப்பிப்பாறையில சேரும். என்ன ரேட்டு சொல்றீங்க?
அண்ணா மேலே அஞ்சு ரூபா வரும்ண்ணா, ஃபீமேல் நாலு ரூபா வரும்.
ஃபீமேல் நாலு ரூபா வரும். நீங்க எப்படி ஹோம் பிரீடரா?
ஆமாண்ணா, எல்லாமே ஃபீமேல் பே மேல் அஞ்சு இருக்குது, ஃபீமேல் நாலு இருக்குது.
ஹோம் பிரீட்.
அங்கே வீட்லேயே இருக்கு.
சரி, இதெல்லாம் என்ன ரேட்னா ஃபைனல் கொடுப்பீங்க?
ஃபைனல்னா வாங்க, குறைச்சி வாங்கிக்கலாம். ஒரு ஐநூறு அனுசரிச்சு வாங்கிக்கலாம்.
அனுசரிச்சு வாங்கலாம். ஐநூறுரூவா கம்மி பண்ணலாமா, ஆயிரம் ரூபா கம்மி பண்ணலாமா?
வாங்க, குறைச்சி வாங்கிக்கலாம். எத்தனை கோடி வாங்குறீங்கிறது பொறுத்து தான் இருக்கு.
சரி ஓகே. இந்த மாதிரி பப்பீஸ் எல்லாம் இங்க சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாமா?
வாங்கிக்கலாங்கண்ணா, கண்டிப்பாக வாங்கிக்கலாம்.
சரி ஓகேம்மா, ரொம்ப நன்றி.
சரிங்களா? ஃபுல் வீடியோ
தம்பி வணக்கம்.
அண்ணா வணக்கண்ணா.
இப்போ வந்து இல்ல இல்ல
அண்ணா இப்போதான்.
தம்பி வணக்கம்.
அண்ணா வணக்கண்ணா.
இன்னைக்கு வந்து குன்னத்தூர் சந்தைக்கு வந்திருக்கீங்க.
ஆமாண்ணா.
எத்தனை குட்டி கொண்டாந்துருக்கீங்க?
நான் நம்ம ஒரு அஞ்சு பப்பி கொண்டு வந்திருக்கேண்ணா.
அஞ்சு. அஞ்சுமே பொமேரியன் தானா?
ஆமாண்ணா.
ஒன்று என்ன ரேட்டுமா வருது? எத்தனை நாளான குட்டி?
அண்ணா மேல் நாலு ஐநூறு கொடுக்குறேங்க, ஃபீமேல் நாலு ரூபாய்க்கு கொடுக்குறேங்க.
சரி, ரேட்டு அனுசரிச்சு கொடுத்துடலாம்.
அப்புறம் கேட்டால் ரேட் எதாவது அனுசரித்து கொடுத்துடலாங்க.
இதுல வந்து எத்தனை குட்டி அவைலபிள் இருக்கு? இது போக
ஆனால் இது போக இன்னும் பப்பி இருக்குங்க. இன்னும் வந்து இன்னும் ரெடி ஆகலை. இப்போதான் இருபது நாள் இந்த மாதிரி ஆச்சு.
இன்னும் ரெடி ஆகல. இப்போ வந்து பொமேரியன் மட்டும் தான் பண்றீங்களா, வேற பிரீடு கைவசம் இருக்கா?
அண்ணா நம்ம எல்லா ப்ரீடுமே பண்ணிட்டு இருக்கோண்ணா. ஃபார்ம் வச்சிருக்கோங்க. டேரெக்டாக நேரில் வந்து பேரண்ட்ஸ் எல்லாம் பார்த்து வேணாலும் எடுத்துக்கோங்க.
பேரண்ட்ஸ் பார்த்து கூட எடுத்துக்கலாம்.
டிரான்ஸ்போர்ட்டும் பண்ணிட்டு இருக்கோங்க. எல்லா பக்கமும் பண்ணிட்டு இருக்கோம்.
சரி, இது வந்து ஃபைனல் என்ன ரேட்னா ஒவ்வொன்று தருவீங்க?
அண்ணா ஒரு ஐநூறுரூவா கம்மி பண்ணி கொடுக்கலாம்ண்ணா.
ஐநூறுரூவா கம்மி பண்ணி கொடுக்கலாம்.
ஆமாண்ணா.
சரி ஓகே. இந்த மாதிரி பப்பீஸ் என்ன உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணிக்கலாமா இல்லை சந்தைக்கு வந்தால் வாங்கிக்கலாமா?
அண்ணா நீங்கள் டேரெக்டாக கால் பண்ணுங்க, எடுத்துக்கலாம்ண்ணா.
எடுத்துக்கலாம்.
ஆமாங்க. Six three eight two four one three five zero nine இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க.
சரி ஓகேம்மா. ஓகே, அப்படியே சந்தைகளில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நம்பர் கொடுத்துருப்போம், நிறைய பேர் நம்பர் கொடுத்துருக்க மாட்டோம். என்ன ரீசன்னா ரெகுலராக வர்றவங்ககிட்ட நம்பர் கேட்டு வாங்கிடுவோம். நம்மளுக்கு கொஞ்சம் டவுட்டாக இருந்தாவோ இல்லை ரெகுலராக வராதவங்களாகவோ ஹோம் பிரீடர் நிறைய பேர் வருவாங்க. அவங்க கிட்ட வந்து நம்பர் வாங்கி போட்டோம்னா அவங்களுக்கு சிரமம், கான்டாக்ட் பண்ற உங்களுக்கு சிரமம், கடைசியில சுத்திட்டு அலைஞ்சிட்டு இருக்கிற மாதிரி ஆயிரும். அவங்க போனை அட்டன் பண்ண மாட்டாங்க. அந்த மாதிரி நிறைய ரீசன்ஸ் இருக்கு. அதனால குறிப்பிட்ட சில பேர்கிட்ட மட்டும் நம்பர் வாங்கியிருக்கோம். தேவைப்படுறவங்க அலைபேசியில் தொடர்பு பண்ணுங்க. நிறைய பேர் எல்லாத்தோடையும் நம்பர் போடுங்க போடுங்கிற மாதிரி சொல்லியிருக்கீங்க. ஆஹ் போட்டு கடைசியில சிரமப்படக்கூடாது, அந்த மாதிரி நம்பர் போடுறதுல. சரி ஓகே, இந்த பதிவு நண்பர்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவை சந்திப்போம். வணக்கம் வணக்கம்.